Good evening friends. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற படம் என்னென்னா, கதை என்னென்னா யானை கதை. கதை பேர் வந்து காட்டின் காவலன் யானை. இந்த யானை பேர் வந்து காளையன். ஸோ நம்ம கதைக்குள்ளே போயிடலாமா? ஒரு அழகான ஒரு காடு. ஒரு காலத்தில் மிகவும் அழகான ஒரு காடு இருந்தது. அந்த காட்டில் வந்து பெரிய பெரிய மரங்கள்லாம் இருந்துச்சு. மரங்கள், பூக்கள், என்ன பறவைகள், காற்று மெல்ல ஒரு பாட்டு பாடுற மாதிரி போகுமா. காலையில் வந்தோடனே பறவைங்கள்லாம் சிலு சிலுன்னு பாட்டு பாடும். மாலை வந்தோடனே சூரியன் வந்து மரங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கும். அந்த காட்டு விலங்குகள்லாம் வீடு, அவங்க பள்ளி, அவங்களோட விளையாடு மைதானம் எல்லாமே அந்த காடு தான். இந்த காடு தான் அவங்களுக்கு எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவோட இன்ட்ரடக்ஷனு. யார் நம்ம ஹீரோனா காளையன், ஒரு யானை. இந்த காட்டில் நடுவுலேயே ஒரு பெரிய யானை இருந்துச்சு. அந்த யானை பேர் தான் காளையன். அந்த காளையன் நடக்கும்போது தம் தம் தம்னு நடக்குமா. அந்த நடக்கிற சத்தம் கேட்டோடனே அனைத்து விலங்குகளும் என்ன பண்ணுமா, பயப்படாது, பார்க்க ஆவலாக ஓடி வருமா. ஏன்னா காளையன் அவ்வளோ நல்லவனா. பெரிய உடல் இருந்தாலும் அவனோட மனசு வந்து ரொம்ப பெரிய மனசு. என்னாச்சா, ஒரு நாள் காலையில், ஒவ்வொரு நாள் காலையிலையும் காலை என்ன பண்ணுவான்னா எழுந்துட்டு காட்டை சுற்றி பார்ப்பானாம். மான் குட்டிங்க பாதுகாப்பாக இருக்கா, முயல் பயப்படாமல் இருக்கா, பறவைங்கள்லாம் மர கூடுக்குள்ளே இருக்குதா, எல்லாம் சரியாக இருக்கான்னு அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அதுதான் அவன் காட்டிலோட காவலன்னு நான் சொல்கிறது. ஒரு நாள்னாச்சு ஒரு மான் குட்டி ஆற்றங்கரையில் விளையாடிட்டு இருந்ததாம். தண்ணீரை பல பலன்னு விளையாடிட்டு இருக்கும்போது சவான்னு சொல்லிட்டு தண்ணியில், ஆற்று தண்ணியில் மான்குட்டி விழுந்துச்சான். மான்குட்டி விழுந்த ஆற்று தண்ணியில் அடிச்சுட்டு போதான். அடிச்சுட்டு போகிறப்போ அந்த மான்குட்டி வந்து அம்மா அம்மான்னு அழுவுதான், கூப்பிடுதான். இந்த அழுகு சத்தம் கேட்டு காளையன் திப்பு திப்பு திப்புன்னு ஓடியாந்து அந்த மான்குட்டியை தன்னோட தும்பிக்கையை நீட்டி மெதுவாக அழகாக அந்த மான்குட்டியை கரைக்கு தூக்கி வந்துட்டான். அதை பார்த்து அவங்க தாய் வந்து, நீங்கள் இல்லைன்னா என் குழந்த வந்து ஆற்றோட கரைஞ்சிருக்கும், நீ இல்லைன்னா என் குழந்த ஆற்றோடு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிச்சான்.
அதுக்கு வந்து யானை வந்து என்ன சொல்லிச்சான், இது வந்து நான் தான் காப்பாற்றுறவன், நான் தான் எல்லாத்தையும் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த யானை. அப்புறமேட்டு அந்த நாட்கள் அப்படியே மெதுவாக இருந்ததாம், மெதுவாக போயிட்டே இருந்தான். நாட்கள் பிறகு எல்லா குட்டிகளும் காளையனை சுற்றி சுற்றி வருமாம். குரங்கு சொல்லிச்சான், நீ இருந்தால் நாங்கள் தைரியமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிச்சான். முயல் சொல்லிச்சான், நீங்கள் தான் எங்கள் அண்ணன். காளையன் வந்து குட்டிகளுக்கு விளையாட்டாக சொன்னது. அவன் இலைகளை பார்ப்பது போல சில சிரித்தான். காடு முழுக்க சிரிப்பு ஒலித்தது. அதுக்கப்புறமேட்டு எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. காடு அமைதியாக இருந்தது. நாட்கள் போயிடுச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா சில நாள் கழித்து, சில மாதங்கள் கழித்து திடீர்னு ஒரு நாள் ஒரே சத்தம் காட்டில், டர் டர்ன்னு சத்தம். என்னடா அது புது சத்தமாக இருக்குன்னு பார்த்தா மரங்கள்லாம் வெட்டுறாங்க. மனுஷங்க வண்டியில் வந்து என்ன மரங்களெல்லாம் வெட்டி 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 சாய்க்கிறாங்க. புது விதமான கருவிங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து மரங்கள்லாம் வெட்டி சாய்க்கிறாங்க. இந்த மரங்களை வெட்டுற சத்தம் கேட்டோன்னே விலங்குகள்லாம் பயந்து எங்கேயோ ஓடுதுங்களாம். என்ன மானெல்லாம் ஓடி போய் ஒளிதான், முயல்லாம் பொந்தில் போய் ஒளிதான். என்ன காளையன் வந்து அமைதியாக என்ன சொன்னான்னா, பயப்படாதீங்க, நான் உங்கள் கூட தான் இருக்கேன், யாரும் பயப்படாதீங்க, எங்கேயும் ஓடாதீங்க, தைரியமாக இருங்கன்னு சொன்னானாம். அப்படியே இதே மாதிரி தான் இருந்துச்சான். மனுஷங்களோட அட்டுழியம் அதிகமாகிடுச்சான். ஒரு நாள் என்னாச்சான், மனுஷங்க வந்து வேட்டைக்காரங்க என்ன பண்ணாங்களாம், காட்டுக்குள்ளே வந்து மிருகங்களை பிடிக்கிற கண்ணியை வச்சுட்டாங்களாம், ட்ராப்பு. அதாவது குட்டிங்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு, மிருகங்கள்லாம் பிடிக்கிறதுக்கு. என்னாச்சுன்னா, அதில் அந்த ட்ராப்பில் வந்து அந்த கண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி யானை மாட்டிக்கிச்சான். சிக்கிட்டு அப்பா அம்மான்னு சொல்லி கத்துச்சான். கத்துன சத்தம் கேட்டு காளையன் குடுகுடுன்னு ஓடியாந்து அந்த கன்னியை பார்த்தான். பார்த்து என்ன இது இப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்த்து அந்த கன்னியை, அந்த குழந்தைய காப்பாற்றி அந்த கன்னியை வந்து காலால் மிதித்து உடச்சி, யானை காலோட எப்படி இருக்கும், அந்த யானை காலால் அந்த கன்னியை மிதித்து உடச்சிட்டான். அதுக்கப்புறமேட்டு குட்டிங்களெல்லாம் பார்த்து இனிமேல் பயம் இல்லை, தைரியமாக போங்க அப்படின்னு சொன்னான். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருந்தது காடு. அப்புறமேட்டு திடீர்னு ஒரு நாள் பார்த்தா வெயில் காலம் வந்துடுச்சு. வெயில் காலம் வந்ததுனால பார்த்திங்கன்னா திடீர்னு காட்டுத்தீ பரவ ஆரம்பிச்சிச்சு. காட்டுத்தீனா வந்து மரம்லாம் எரியுது, புல்லுலாம் எரியுது, விலங்குகள்லாம் ஓட முடியலை, எங்கே போகிறதுன்னு தெரில, எங்கே பார்த்தாலும் நெருப்பாக இருக்குது. காளையன் மட்டும் தைரியமாக முன் வந்து ஆற்றுல தண்ணி எடுத்து தன்னோட தும்பிக்கையால் தண்ணியை உறிஞ்சி அந்த நெருப்பெல்லாம் அணைச்சிட்டே வந்தான். அவனால் மட்டும் செய்ய முடியாதுல்ல, அதனால் அவனோட ஃப்ரெண்ட்ஸு யானையெல்லாம் கூப்பிட்டு என்ன எல்லா யானையும் கூப்பிட்டு உதவிக்கு வர சொல்லி ஒற்றுமையாக எல்லாரும் சேர்ந்து அந்த தீயை அணைச்சாங்க. என்ன அப்புறமேட்டு அழகாக முடிவு வந்தது அந்த காட்டுத்தீ. காடு மறுபடியும் பச்சை பசேல்னு ஆயிடுச்சு. சில காலங்களில், சில மாதங்களில் விலங்குகள்லாம் காளையனை சுற்றி சுற்றி நின்றது. சிங்கம் தான் வந்து சொல்லிச்சான். சிங்கம் வந்து என்ன தான், சிங்கம் தான் நான் தான் காட்டுக்கு ராஜா, நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் சிங்கமே வந்து காளையனை பார்த்து, நீ தான் உண்மையான ராஜா, நீ தான் காட்டையே காப்பாற்றுற அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமே சொல்லிச்சான் பெருமையாக. அதுக்கு வந்து காளையன் வந்து என்ன சொன்னான்னா, சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, என்ன சொன்னான்னா, ராஜான்னா ஆட்சி செய்கிறதில்ல, மக்களை பாதுகாக்கிறது அப்படின்னு சொன்னானா. ஸோ குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் இன்னும் நிறைய கதைலாம் போடுறேன் உங்களுக்காக. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களுக்கு என்ன கதை வேணும்னு கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி கதையை கூட நான் போடுறேன். பாய். காட்டின் காவலன் காளையன், யானை காளையன். ஒரு காலத்தில் பச்சை பசேல் என விரிந்த ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் மான், குரங்கு, பறவைகள், முயல் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்தது. இந்த காட்டின் நடுவில் ஒரு பெரிய யானை வாழ்ந்தது. அதன் பெயர் காளையன். காளையன் பெரியவன் தான், ஆனால் அவன் மனசு ஒரு குட்டி குழந்தை மாதிரி. ஒரு நாள் மான் குட்டி ஆற்றில் அருகே விளையாடி கொண்டிருந்தது. திடீரென்ற சத்தம், அது தண்ணீரில் விழுந்தது. மான்குட்டி தண்ணீரில் விழுந்தது. அம்மா அம்மா என்று அழுதது. அந்த சத்தம் காளையனுக்கு கேட்டதும் தம் தம் தம்னு அவன் ஓடி வந்தான். தன் நீண்ட துதிக்கையால் மெதுவாக மான்குட்டியை தூக்கிட்டான். தூக்கி கரையில் வச்சு அன்பாக பார்த்தான். அம்மா மான் சொல்லிச்சு, நன்றி காளையா, நீ தான் எங்களோட காவலனு. காளையன் சிரிச்சுட்டு, நம்ம எல்லோரும் நண்பர்கள் தான் அப்படின்னு சொன்னான். காளையன் தினமும் காட்டில் சுற்றி பார்ப்பான். ஒரு குட்டி மரத்தில் சின்ன சின்ன பறவைங்கள்லாம் இருக்கும், குட்டி குரங்கு இருக்கும். ஒரு குரங்கு குட்டி வந்து மரத்தில் சிக்கிச்சான். அந்த குரங்கு குட்டியை கூட காப்பாற்றினானாம். அப்புறமேட்டு ஒரு முயல் பயந்தே வந்து அருகில் நின்றுச்சான். அந்த முயலுக்கு வந்து காளையன் வந்து தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லுவானாம். எல்லா மிருகங்களோட குட்டியும் வந்து காளையனுக்கு ரொம்ப பிடிக்குமா. சந்தோஷமாக வந்து விளையாடுவானாம். எல்லாம் வந்து காளையண்ண காளையன்னு கூப்பிடுவாங்களாம். அவன் தான் அந்த காட்டோட பெரிய அண்ணனாம். ஒரு நாள் என்னாச்சு, காட்டில் ஒரு பெரிய சத்தம், டக்கு டக்கு டக்குன்னு. என்ன சத்தம்னு பார்த்தா மரம் வெட்டுறாங்க. யார் வெட்டுறாங்கன்னு பார்த்தா மனிதர்கள் வந்து மரங்களை வெட்டுறாங்க. விலங்குகள் எல்லாம் வந்து பயந்து ஓடுதான். பறவைங்கள்லாம் பறந்து பறந்து ஓடுதான், மான் ஓடுதான், முயல் ஒளிஞ்சிக்குதான். காளையன் மட்டும் அமைதியாக நின்று இருந்தானாம். எல்லாரும் வந்து கேட்குறாங்களாம், பயப்பட வேணாம், நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியம் சொன்னானாம். அப்புறமா வந்து இந்த மனுஷங்க என்ன பண்ணாங்கன்னா, மிருகங்களை பிடிக்கிறதுக்கு கண்ணி வச்சுருக்காங்களாம். கண்ணின்னா பிடிக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி கேஜ் மாதிரி வைக்கிறாங்க, பள்ளம் தோண்டி வைக்கிறாங்க மிருகங்கள்லாம் பிடிக்கிறதுக்கு, வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு, இல்லாட்டி எடுத்துகிட்டு போய் விற்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு கண்ணியில் வந்து ஒரு குட்டி யானை சிக்கிடுச்சான். அப்போ வந்து அந்த யானை வந்து கத்திச்சான், அப்பா அம்மா அப்படின்னு அலறிச்சான். காளை அந்த சத்தம் கேட்டு ஓடி வந்து அந்த கண்ணியை உடச்சி அந்த குட்டி யானையை காப்பாற்றிட்டானான். காப்பாற்றிட்டு அவனோட குதிகாலால் அந்த கண்ணியை உடச்சிட்டானான். நான் மிதித்து ஒரே மிதி மிதித்து அதை உடச்சிட்டானான். குட்டியை விடுவிச்சிட்டான். பயப்பட வேணாம், நான் இருக்கேன்னு சொல்லி தைரியம் சொன்னானாம். இப்படியே போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு அசம்பாவிதம், காட்டுத்தீ வந்துடுச்சான். மரம் புல் எல்லாம் எரியுதான், விலங்குகள்லாம் சிக்கிடுச்சான், நடுவில் மாட்டிச்சான், சுற்றி நெருப்பான். காளையன் என்ன செஞ்சான் தெரியுமா? ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவனோட துதிக்கையில் நெருப்பெல்லாம் மேலே பீச்சி அடித்தானாம். பீச்சி அடித்து பீச்சி அடித்து எல்லா இதையும் வந்து நெருப்பையும் அணைச்சானாம். மற்ற யானைகளும் அதே மாதிரி செய்ய சொல்லி உதவிக்கு கூப்பிட்டானாம். கூப்பிட்டதுக்கு மற்ற யானைகளும் வந்து உதவி செஞ்சு நெருப்பு அணைச்சிட்டாங்களாம். காடு மறுபடியும் செழிப்பாயிடுச்சு. எல்லா விலங்குகளும் காளையனுக்கு நன்றி சொன்னாங்களாம். சிங்கம் சொல்லிச்சான், நீ தான் எங்களோட ராஜா காளையனை சிரிச்சுக்கிட்டே சொன்னான். ராஜா என்றால் பலம் காட்டுவதல்ல, பாதுகாப்பது என்று காளையன் சொன்னானாம்.
காட்டின் காவலன் காளையன், யானை காளையன். ஒரு காலத்தில் பச்சை பசேல் என விரிந்த ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் மான், குரங்கு, பறவைகள், முயல் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்தது. இந்த காட்டின் நடுவில் ஒரு பெரிய யானை வாழ்ந்தது. அதன் பெயர் காளையன். காளையன் பெரியவன் தான், ஆனால் அவன் மனசு ஒரு குட்டி குழந்தை மாதிரி. ஒரு நாள் மான் குட்டி ஆற்றில் அருகே விளையாடி கொண்டிருந்தது. திடீரென்ற சத்தம், அது தண்ணீரில் விழுந்தது. மான்குட்டி தண்ணீரில் விழுந்தது. அம்மா அம்மா என்று அழுதது. அந்த சத்தம் காளையனுக்கு கேட்டதும் தம் தம் தம்னு அவன் ஓடி வந்தான். தன் நீண்ட துதிக்கையால் மெதுவாக மான்குட்டியை தூக்கிட்டான். தூக்கி கரையில் வச்சு அன்பாக பார்த்தான். அம்மா மான் சொல்லிச்சு, நன்றி காளையா, நீ தான் எங்களோட காவலனு. காளையன் சிரிச்சுட்டு, நம்ம எல்லோரும் நண்பர்கள் தான் அப்படின்னு சொன்னான். காளையன் தினமும் காட்டில் சுற்றி பார்ப்பான். ஒரு குட்டி மரத்தில் சின்ன சின்ன பறவைங்கள்லாம் இருக்கும், குட்டி குரங்கு இருக்கும். ஒரு குரங்கு குட்டி வந்து மரத்தில் சிக்கிச்சான். அந்த குரங்கு குட்டியை கூட காப்பாற்றினானான். அப்புறமேட்டு ஒரு முயல் பயந்தே வந்து அருகில் நின்றுச்சான். அந்த முயலுக்கு வந்து காளையன் வந்து தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லுவானாம். எல்லா மிருகங்களோட குட்டியும் வந்து காளையனுக்கு ரொம்ப பிடிக்குமா. சந்தோஷமாக வந்து விளையாடுவானாம். எல்லாம் வந்து காளையன்ன காளையன்னு கூடுவாங்களாம். அவன் தான் அந்த காட்டோட பெரிய அண்ணனாம். ஒரு நாள் என்னாச்சு, காட்டில் ஒரு பெரிய சத்தம், டக்கு டக்கு டக்குன்னு. என்ன சத்தம்னு பார்த்தா மரம் வெட்டுறாங்க. யார் வெட்டுறாங்கன்னு பார்த்தா மனிதர்கள் வந்து மரங்களை வெட்டுறாங்க. விலங்குகள் எல்லாம் வந்து பயந்து ஓடுதான். பறவைங்கள்லாம் பறந்து பறந்து ஓடுதான், மான் ஓடுதான், முயல் ஒளிஞ்சிக்குதான். காளையன் மட்டும் அமைதியாக நின்று இருந்தானாம். எல்லாரும் வந்து கேட்குறாங்களாம், பயப்பட வேணாம், நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியம் சொன்னானாம். அப்புறமா வந்து இந்த மனுஷங்க என்ன பண்ணாங்கன்னா, மிருகங்களை பிடிக்கிறதுக்கு கண்ணி வச்சுருக்காங்களாம். கண்ணின்னா பிடிக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி கேஜி மாதிரி வைக்கிறாங்க, பள்ளம் தோண்டி வைக்கிறாங்க மிருகங்கள்லாம் பிடிக்கிறதுக்கு, வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு, இல்லாட்டி எடுத்துகிட்டு போய் விற்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு கண்ணியில் வந்து ஒரு குட்டி யானை சிக்கிடுச்சான். அப்போ வந்து அந்த யானை வந்து கத்திச்சான், அப்பா அம்மா அப்படின்னு அலறிச்சான். காலை அந்த சத்தம் கேட்டு ஓடி வந்து அந்த கண்ணியை உடச்சி அந்த குட்டி யானையை காப்பாற்றிட்டானாம். காப்பாற்றிட்டு அவனோட குதிகாலால் அந்த கண்ணியை உடச்சிட்டானாம். நான் மிதித்து ஒரே மிதி மிதித்து அதை உடச்சிட்டானாம். குட்டியை விடுவிச்சிட்டான். பயப்பட வேணாம், நான் இருக்கேன்னு சொல்லி தைரியம் சொன்னானாம். இப்படியே போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு அசம்பாவிதம், காட்டுத்தீ வந்துடுச்சாம். மரம் புல் எல்லாம் எரியுதாம். விலங்குகள்லாம் சிக்கிடுச்சான், நடுவில் மாட்டிச்சான், சுற்றி நெருப்பாம். காளையன் என்ன செஞ்சான் தெரியுமா? ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவனோட துதிக்கையில் நெருப்பெல்லாம் மேலே பீச்சி அடித்தானாம். பீச்சி அடித்து பீச்சி அடித்து எல்லா இதையும் வந்து நெருப்பையும் அணைச்சானாம். மற்ற யானைகளும் அதே மாதிரி செய்ய சொல்லி உதவிக்கு கூப்பிட்டானாம். கூப்பிட்டதுக்கு மற்ற யானைகளும் வந்து உதவி செஞ்சு நெருப்பு அணைச்சிட்டாங்களாம். காடு மறுபடியும் செழிப்பாயிடுச்சு. எல்லா விலங்குகளும் காளையனுக்கு நன்றி சொன்னாங்களாம். சிங்கம் சொல்லிச்சான், நீ தான் எங்களோட ராஜா. காளையனை சிரிச்சுக்கிட்டே சொன்னான். ராஜா என்றால் பலம் காட்டுவதல்ல, பாதுகாப்பது என்று காளையன் சொன்னானாம்.